ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன் மனசில் ஏதாவது பாரம் இருந்தால் அதை இந்த முருகனிடம் இறக்கி வச்சுக்கோ தங்கமே. என்னை விடாமல் வணங்கு, என்னை நம்பிக்கையோடு வணங்கு, வழி கிடைக்கும், நிச்சயமாக வழி கிடைக்கும். தயவு செய்து ஆறுதல் தேடி மனிதனிடம் மட்டும் சென்று விடாதே. அப்படி நீ மனிதனிடம் சென்றால் பாரம் கூடுமே தவிர குறையவே குறையாது. ஒருவர் உன்னை குறைத்து பேசுகிறார்களா? பேசிவிட்டு போகட்டும். அந்த நேரத்தில் அடக்கமாக இரு. அங்கு உன் வீரத்தை காட்டும். உன்னை புகழ்ந்து பேசும்போது கவனமாக இரு, எச்சரிக்கையாக இரு. அது உன் விவேகமாக இருக்கும். உன்னை கண்ணுக்குள் வைத்து காத்து கொண்டிருக்கும் இந்த முருகன் சொல்வதை கேள். நீ கண்ணீர் விடுவதை விடுத்து இந்த முருகனின் மீது முழு நம்பிக்கை வை. உன் வழி நிறைந்த வாழ்க்கையை நிறைவான நிம்மதியான வாழ்க்கையாக நான் மாற்றித் தருகிறேன், மாற்றுவேன், கண்டிப்பாக மாற்றித் தருகிறேன். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கிடைத்திடும். வேகமான மாற்றம், உயர்ந்த மாற்றம், உனக்கு பிடித்தமான மாற்றம். கவலை கொள்ளாதே. என்னால் தாங்க முடியவில்லையே முருகா, ஒவ்வொரு நாளும் கஷ்டங்களை சொல்லி சொல்லி நானும் கதறிக்கொண்டிருக்கிறேனே, எப்போ முருகா ஓடோடி வந்து எனக்கு செய்யப் போகிறீர்கள் என்று கதறுகிறாய். உன்னோடு தான் தங்கமே இருக்கிறேன். உனக்கானதை செய்ய வேண்டிய நேரத்தில் செய்து தருவேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ உன் வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இந்த முருகன் கூறும் வார்த்தைகளையும் நீ பின்பற்றணும். என்னை வணங்குவோர் வாழ்வில் ஏற்படும் சோதனைகளும் சாதனையாக மாறும் என்பது உறுதி. உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன். கடல் போல் துன்பம் வந்தாலும் கவலை உனக்கு எதற்கு? கரையிலேயே நான் உன்னை காத்து நிற்கும் போது பயப்படாதே, பயப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. எல்லாவற்றையும் நம்பாதே. யார் என்ன சொன்னாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசி. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று கவனி. எதையுமே நன்கு உணர்ந்து தெரிந்து செயல்படும் போது கிடைக்கும் அனுபவம்தான் உன்னை நல்ல நல்ல முடிவுகளை எடுக்க வைக்கும். அதனால் சிந்தித்து செயல்படு என்றுதான் சொல்கிறேன்.
உன்னை ஒதுக்கிவிட்டால் ஒதுக்கிவிட்டு போகட்டும், உன்னை காயப்படுத்தினால் காயப்படுத்திவிட்டு போகட்டும். அடுத்து கல்லெறிவு அவர்களுக்காகத்தான் இருக்கும். கவலைப்படாமல் இரு. எதிரியை ஆடவிட்டு அமைதியாக வேடிக்கை பார். தவறுக்கு மேலாக தவறிழைத்து தானாகவே மாட்டிக்கொள்வான். முற்றுப்புள்ளியை கூட 3 முறை வைத்தால் தொடர்ச்சி ஆகிவிடும். முயற்சி செஞ்சுக்கிட்டே இரு, உன் வாழ்க்கை வளர்ச்சி ஆகிவிடும், ஆக்கிவிடுவேன். நான் உனக்கானதை செய்து கொடுக்க ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு சென்றாலும் கடந்து வந்த வாழ்க்கையை மறக்காது. ஏன்னா இங்கு உயர பறக்கும் பறவை கூட தாகத்திற்காக தரையை நோக்கி தான் இறங்குது. கண்ணுக்கு தெரியாத காற்று உன்னை தூக்கி வீசுகிறது, காற்று என்கிறாய். கண்ணுக்கு தெரியாத மின்சாரம் உன்னை தூக்கி அடிக்கிறது, மின்சாரம் தாக்கிவிட்டது என்கிறாய். கண்ணுக்கு தெரியாத வாசம் உன்னை வாரி தழுவுகிறது, அடடா என்ன வாசம் என்கிறாய். கண்ணுக்கு தெரியாத கடவுள் மட்டும் ஆயிரம் ஆதிரங்கள் ஆதாரங்களை கேட்கிறாய் என் மகளே. வாழ்க்கையில் தற்போது உள்ள நிலையை எண்ணி நீ இத்தனையும் உன் மனதில் ஏற்றிக்கொண்டிருக்கிறாய். போகும் இடமும் தெரியாது, செல்லும் வழியும் தெரியாது. வாழ்க்கை என்னும் இந்த அடர்ந்த காட்டில் செய்வதறியாது கண்கலங்கி நிற்கும் உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைத்திட நான் உனக்கு அருள் புரிவேன். நீ விரும்பாத துன்பமே உன்னை வந்தடையும் போது நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்தடையாதா என்ன? நிச்சயம் நீ விரும்பியதை உன் வாழ்க்கையில் தர இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. எல்லோரிடமும், எல்லா பிள்ளைகளிடமும், அனைத்து பக்தர்களிடம் இந்த முருகன் மறைந்திருக்கிறேன். நான் இருக்கும்போது துன்பங்கள் பறந்தோடச் செய்வேன், நன்மைகளை தேடி வரச் செய்வேன். விட்டுக்கொடு தங்கமே, விட்டுக்கொடு, யாரிடமும் விட்டுக்கொடு. அப்படியும் மதிக்கவில்லை என்றால் விட்டுவிடு. உறவுகள் முக்கியமே, ஆனால் அதைவிட முக்கியம் என் பிள்ளையின் தன்மானம். செல்வமே, இடைவிடாத இந்த முருகனை நினைத்துப்பார். யாரும் தொட முடியாத உச்சத்தில் உன்னை உயர்த்துவேன். உனக்கு என் அருளும் உண்டு, ஆசியும் உண்டு. தன்னை பற்றி பிறர் நல்ல விதமாகத்தான் நினைக்க வேண்டும் என்பதை விரும்பாதே. உன் இயல்பு மாறாமல் இருக்கணும், எப்போதும் உன் இயல்பு மாறாமல் இருக்கணும். படைத்த எனக்கு தெரியும் நீ எவ்வளவு சிறந்தவன், சிறப்பானவன் என்று.
இன்னும் எத்தனை நாட்கள் இந்த நரக வேதனை முருகா என நீ கதறும் மனக்குமுறலை உணராமல் இல்லை தங்கமே. தூங்கு, தூங்கி எழு. என் காதில் அத்தனையும் கேட்கிறது. ஆனால் நான் பார்த்துவிட்டு சும்மா இருக்கிறேன் என்று மட்டும் நினைக்காதே. உன் கர்மாவின் தீவிரத்தை குறைத்து விட்டேனே. அது முடிய சிறிது காலமே உள்ளது. அதுவரை இந்த முருகனின் நாமத்தை உச்சரித்து வா. காலம் கனியும். அதுவரை பொறுமகளே. உன் வாழ்க்கை அழகிய பூக்கள் போல் மலரும் பூந்தோட்டமாக மாறப்போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கி வந்துவிட்டது. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகிறது. ஏமாந்து விட்டோம் என தலைகுனியாது. எவனையும் ஏமாற்றி பிழைக்கும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். ஓம் முருகா போற்றி என்று சொல். தனி மரமாக நின்று போராடுகிறாய், இல்லை என்று சொல்ல மாட்டேன். தனி மரமாக நின்று போராடுகிறாய் என்று நீயே உன்னை தாழ்வாக நினைத்துவிடக்கூடாது என்று நான் உன் பின்னால் இருந்து உன்னை வழி நடத்த உன் முருகன் வந்து கொண்டிருக்கிறேன். யாருடைய உதவி கேட்டும் நின்று விடாதே. அப்படி இருந்தால் அங்கேயே நின்று விடுவாய். முருகா, எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லை என்கிறாய். என் திறமையை வெளிப்படுத்தும் அளவுக்கு இல்லை என்கிறாய். அதை வெளிப்படுத்தினாலும் அதற்கேற்ற சன்மானம் இல்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். அது மாறப்போகிறது. உனக்கு பிடித்த மாதிரி இப்போது மாறையப் போகிறது, அமையப் போகிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் வரும் எந்த மாற்றத்தினாலும் ஆணவத்திற்கு மட்டும் இடம் கொடுத்து விடக்கூடாது. அமைதியாக மாற்றத்தை ஏற்றுக்கோ. பணமே பிரதானம் என்று எண்ணி உன்னை நிறைய அவமதித்து விட்டார்கள். உன் நிலையை உயர்த்தி அவர்களுக்கு நான் பதில் சொல்லப் போகிறேன். காத்திரு. இது உன் முருகன் வாக்கு. இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கோ. நான் சொல்வதை கேட்டால் நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். உன் உறவை அதிகம் நேசித்து விடு. உன் உறவை மதிக்க கற்றுக்கோ. தினந்தோறும் சில மணி நேரங்களாவது நேரம் ஒதுக்கி உன் உறவிடம் பேசு. உன் உறவை யாருடனும் ஒப்பிட்டு பேசாதே. எல்லா உறவுகளை காட்டிலும் இறுதி வரை உன் கூட வரும் உறவு உன் உறவு மட்டும்தான். இப்போது இதை கேட்டு நிம்மதியாக தூங்கு தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி.